அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே ஃபோட்டோலே தம்ப்நெயிலே டைட்டிலே பார்த்துருப்பீங்க மக்களே. ஆமாங்க, 2025 டு 2026ஆம் ஆண்டில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது விவசாயிகளுக்காக இருந்தாலும் சரி, நகைக்கடன்களாக இருந்தாலும் சரி, இல்லை ரேஷன் அட்டைகளுக்காக இருந்தாலும் சரி, ஓகேங்களா. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வரக்கூடிய ஜூன், அதாவது இந்த மாதத்தோட 30ஆம் தேதி வரைக்கும் தான் கால அவகாசம் டைம் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன டைம், எதற்காக கேன்சல் ஆக போகிறது, ரேஷன் கார்டு எந்த விதமான அட்டைகளும் செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ வரக்கூடிய ஜூன், அதாவது இந்த மாதத்தோட இறுதிக்குள்ள நீங்க உங்களுடைய கைரேகை பதிவு செய்தே ஆக வேண்டும். உங்க ரேஷன் கார்டுல இருக்கக்கூடிய 5 பேராக இருந்தாலும் சரி, 10 பேராக இருந்தாலும் சரி, இல்லை 2 பேராக இருந்தாலும் சரி, ஓகேங்களா. உங்க ரேஷன் அட்டைகள்ல எத்தனை, அந்த ஸ்மார்ட் கார்டுல எத்தனை பேர் இருக்குதோ அவங்க அனைவரும் கட்டாயம் பெயர் கண்டிப்பாக வந்து கைரேகை பதிவு செய்யணும். கைரேகை பதிவு செய்வது மட்டும் அல்லாம அவங்களுடைய ஆதார் அப்டேட் செய்யணும், மொபைல் நம்பர் அப்டேட் செய்யணும். இது எல்லாமே நீங்க கண்டிப்பா அப்டேட் செய்யலை அப்படின்னா உங்களுடைய ரேஷன் அட்டைகள் இந்த 30ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ரேஷன் அட்டைகள் செல்லாது. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் பொருட்களும் வழங்கப்பட மாட்டாது. உங்களுடைய ரத்து பண்ணிடுவாங்க உங்களுடைய ரேஷன் கார்டு, சரிங்களா. இது முதல் அப்டேட்டு. இதை பத்தின அப்டேட் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து ரேஷன் அட்டைகளுக்கு, அதாவது இந்த NPHH மற்றும் AAY மற்றும் PHH இந்த 3 வகை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 4000த்திலிருந்து 5000 6000 வரைக்கும் ஊக்கத்தொகையாக எலெக்ஷன் டைம்ல தரப்போறாங்க. அது எந்தெந்த அட்டைகளுக்கு தரப்போறாங்க, அதற்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்றதுக்கான அப்டேட்டுமே பார்க்க போறோம். இது ரெண்டாவது அப்டேட்டா நம்ம பார்க்கலாம். அடுத்ததான் முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை இதுவரை வாங்காத நபர்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு அளிச்சிருக்கிறாங்க. மீண்டும் விண்ணப்பிக்கிறதுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியான டைம்ல. அது எங்க போயிட்டு நீங்க அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும், அதற்கான டாக்குமெண்ட் என்ன, ஸோ இந்த தடவை வந்து செலெக்ஷன் பண்றதுக்கு என்னென்ன ப்ராசஸ் யூஸ் பண்ண போறாங்க, அதற்கான தெளிவான அப்டேட்டுமே இந்த ஒரு வீடியோவில் நம்ம சொல்ல போறோம், சரிங்களா. ஸோ இந்த 3 முக்கியமான அறிவிப்புகளை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக இருக்க போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா. ஸோ இது எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி நமது கவர்மெண்ட் ஜாப் டெய்லி அப்டேட் சேனலுக்கு இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக முதல் முறையாக நமது சேனலை பார்க்குறீங்க, நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அரசு துறையிலிருந்து வரக்கூடிய எல்லா விதமான கவர்மெண்ட்டோட ஜாப்ஸ் அப்டேட்ஸ், நோட்டிஃபிகேஷன் இது எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே நமது சேனல்ல ஈஸியாகவே துல்லியமாகவே தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கான்டாக்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணீங்கன்னா ரொம்ப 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 பயனுள்ளதாகவே இருக்குங்க. சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் ஸ்கீம்ஸ் வீடியோஸு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நமது சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இதற்கான முழு அப்டேட்டுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இங்க தெளிவா மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. ரேஷன் கார்டு விரைவில் கேன்சல் ஆக போகிறது, ஜூன் 30 தான் லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன ரீசனுக்காக அப்படின்றத முன்னாடியே சொல்லியிருப்போம், நம்ம டைட்டிலே சொல்லியிருப்போம். ஸோ இந்த ரேஷன் கார்டு வைத்திருக்காங்க இல்லையா, வச்சிருக்கீங்க இல்லையா? ஸோ இதுல வந்து மொத்தம் டோட்டலாக 5 விதமான ரேஷன் கார்டுகள் இருக்கு. அதுல முதல் வந்து NPHH, PHH, AAY, NPHH NC, NPHH SC, இந்த மாதிரி வந்து ஒரு 5 விதமான கார்டு இருக்கு. இந்த 5 விதமான கார்டுகளுமே வரக்கூடிய ஜூன், அதாவது இந்த மாதத்தோட ஜூன் இறுதிக்குள்ள கண்டிப்பா நீங்க கைரேகை பதிவு செய்யணுங்க. ஸோ என்ன ரீசனுக்காக நீங்க கைரேகை பதிவு செய்யணும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்க பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நீங்க பண்ணியே ஆகணும், கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. நீங்க பண்ணலை அப்படின்னா உங்களுடைய ரேஷன் கார்டு ரத்து செஞ்சிருவாங்க. ஸோ இருந்தாலும் என்ன காரணத்துக்காக பதியணும் அப்படின்னா, இப்போ வந்து வெளிநாடுகளுக்கு போயிட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில் ஆனவங்க பெயருமே இங்கே தமிழ்நாட்டில் இருக்கு, அவங்க ஸ்மார்ட் கார்டில் பெயர் இருக்கு. அதே மாதிரி இறந்து போனவர்களின் பெயர்களுமே வந்து நீக்காம வச்சிருக்காங்க இன்னுமே நிறைய பேர் அவங்களுடைய குடும்ப அட்டைகள்ல. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கும் சேர்த்து அரிசி ரேஷன் கடைகளில் வந்து அரிசி வந்து மாதம் மாதம் 5 கிலோ ஒரு நபருக்கு வந்து வழங்கிட்டு வந்துருவாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அதையே வாங்கிட்டு அவங்களுக்கு இல்லாதவங்களுக்கும் சரி அரிசி வந்து வாங்கி வந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து பெரும் இழப்பு ஏற்பட காரணத்தினால அதை வந்து தடுக்கும் விதமாக தான் இந்த கைரேகை பதிவு திட்டம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேல ஆகுதுங்க கைரேகை பதிவு செய்யும் திட்டம். சரிங்களா? ஸோ வரக்கூடிய நீங்க இந்த 30ஆம் தேதிக்குள்ள கைரேகை பதிவு செஞ்சு ஆகணும். சரிங்களா? இப்போ ஒரு குடும்பத்துல 5 பேர் இருக்கீங்க அப்படின்னா அந்த 5 பேருமே கட்டாயம் நீங்க பதிவு செஞ்சு ஆகணும். சரிங்களா? ஸோ ஒருவேளை நீங்க நான் வெளியூர்ல இருக்கேன், நான் வந்து வருவேன், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு என்னால் வர முடியாது, நான் என்ன பண்றது, ஸோ ரேட் வந்து கம்மியாக இருக்கு, நான் எப்படி வர்றது, ஸோ எனக்கு லீவு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு அங்கங்கே ஓகேங்களா, நீங்க எந்த மாவட்டத்தில் யூஸ் பண்றீங்களோ இல்லை எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அங்கேயே போயிட்டு eKYC என்ற திட்டத்தின் மூலியமா நீங்க வந்து எல்லா ரேஷன் கடைகளிலும் போயிட்டு நீங்க கைரேகை பதிவு செஞ்சுக்கலாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான தகவலும். இருந்தாலும் நீங்க இந்த ஜூன் 30ஆம் தேதிக்குள்ள நீங்க பண்ணிடணும். சரிங்களா? கைரேகை பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, உடனே வந்து உங்களுடைய ஆதார் ஜெராக்ஸ் கொடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து நீங்க மொபைல் நம்பர், ஆதார் அப்டேட் இதுவுமே நீங்க ரெண்டுமே செஞ்சுக்கணும். மூணுமே செய்யணும். கைரேகை பதிவு செய்யணும், ஆதார் அப்டேட் செய்யணும், உங்களுடைய மொபைல் நம்பரும் அப்டேட் செஞ்சுக்கணும். மொபைல் நம்பர் அப்டேட் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா நீங்க என்னென்ன பொருட்கள் வாங்குறீங்க, உங்களுக்கு என்னென்ன ரேஷன் அட்டைகளுக்கு வருது, உங்க ரேஷன் அட்டைக்கு என்னென்ன பொருட்கள்லாம் வருது, நீங்க எவ்வளவு வாங்குறீங்க, என்னென்ன பொருள் என்னென்ன விலை எல்லாமே உங்களுக்கு குறுஞ்செய்தியா வந்து தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருவாங்க. உங்களுடைய மெசேஜ் உங்களுடைய ஃபோனுக்கே வந்துடும் அதுல. ஸோ அதனால அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே இது எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. சீக்கிரமா அப்டேட் பண்ணிடுங்க, எல்லாருமே கைரேகை பதிவு செஞ்சிருங்க. அடுத்ததா ஒரு முக்கிய அப்டேட் என்னன்னா, எல்லாருக்குமே தெரியும், இந்த NPHH மற்றும் PHH மற்றும் AAY இந்த மூன்று வகை ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இந்த எலெக்ஷன் டைம் வரப்போகுது. ஸோ இந்த டைம்ல வந்து ஒவ்வொரு ரேஷன் அட்டைகளுக்கும் 4000-லிருந்து 6000 வரைக்கும் இந்த வகை ரேஷன் அட்டைகளுக்கு வழங்கப்படும். அதுவுமே உதவித்தொகையா இல்லை, ஊக்கத்தொகையாக, சரிங்களா? ஸோ இது எல்லாமே குடும்ப தலைவிகளுக்கும் சேரும் அப்படின்றத மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான திட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சீக்கிரமாகவே இந்த திட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. நெட் சென்டர்ல போயிட்டு இதற்கு அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்ததான் கடைசியா மூன்றாவது முக்கியமான அப்டேட் எல்லாருக்குமே தெரியும். இந்த மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கி வந்துட்டு இருக்கிறது தமிழக அரசு. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட இப்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 1.83 லட்சம், அதாவது சரி 1.83 கோடி மட்டும்தான் மகளிர் உரிமை தொகை வந்து வழங்கி வந்துட்டு இருக்கிறாங்க. மகளிர் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகள் வந்து பயன்பெற்று வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேல குடும்ப தலைவிகள் வந்து இதற்கு வந்து இன்னும் பயன்பெறாமலே இருக்காங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யும் விதமாக நலத்திட்டங்கள் மூலமாக மீண்டும் தமிழக அரசு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, மீண்டும் இந்த குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்க இன்று முதல், சரிங்களா, இன்று முதல் வந்து ஒவ்வொரு மாவட்டத்தோட தாலுக்காலையும் முகாம்கள் நடக்க போகுது, சரிங்களா? என்ன முகாம் அப்படின்னா மகளிர் உரிமை தொகை அப்ளை பண்றதுன்னா அப்ளிகேஷன் முகாம், ஓகேங்களா? நீங்க அங்க போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அங்கே போயிட்டு அப்ளை பண்ணீங்கன்னா மீண்டும் வந்து உங்களை தகுதியான குடும்ப தலைவிகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து வழங்குவாங்க. ஸோ இதுதான் நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கிற மூன்று முக்கியமான அறிவிப்புகள்ல இதெல்லாம் ஒன்று, சரிங்களா? ஸோ எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. அதுவும் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு டாக்குமெண்ட்லாம் உங்ககிட்ட இருக்க எல்லா டாக்குமெண்ட்டும் கொண்டு போக முடியாது. Smart card, ration card, so அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அடுத்ததான் வந்து உங்களுடைய Aadhaar card, PAN card, photo, so அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஆதார் ஜெராக்ஸு, ஸோ வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், இது எல்லாமே கொண்டு போங்க, அப்ளை பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இன்னைக்கான வீடியோட ஸ்கீம் அப்டேட் இதுதான். ஸோ மறக்காம எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த PDF இந்த எல்லாமே நான் சொன்னதான் இருக்கும். ஸோ இருந்தாலும் நான் சொன்னதை கேட்டது எல்லாரும் ரொம்ப நன்றிங்க. ஸோ அடுத்த வீடியோவில் ஸ்கீமில் சந்திக்கலாம். Thank you.